அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படை தேக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால நம்ம சூரா நபா ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய மனனம் செய்வோங்கிற சீரீஸில் சூரா நாஸ்லேருந்து ஆரம்பித்து சூரா நபா முடிக்கிறது தான் நம்மளுடைய டார்கெட். ஸோ இன்றைக்கி நம்ம சூரா நபா வந்துட்டோம். இடையில் சூரா ஃபீலில் முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சில சூறாக்கள் கண்டினியூ பண்ண வேண்டியது இருக்குது. இன்ஷால்லா அதையும் கூடிய சீக்கிரம் நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். தொடர்ந்து இதில் மனனம் செஞ்சு பயன்பெறவங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மறுமையில் மகத்தான கூலி காத்துட்ருக்கு. அல்லாஹ்வுடைய கலமை நீங்கள் வந்து மனனம் செய்கிறீங்க. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம மட்டும் இந்த பயனை அனுபவிக்காமல் மற்றவங்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களும் இதனுடைய பயனை பெறட்டும். சூரா நபாவுடைய முதல் 2 வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா நபாவுடைய முதல் வசனம். அம்ம யதசாஅலூன். அம்ம யதசாஅலூன். ஐன் ஃபத்ஹா ஆ, மீம்ல முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். அம்ம யதசா, யா ஃபத்ஹா தா ஃபத்ஹா சீன் ஃபத்ஹா யதசா. சீனில் மத்தா இருக்குது, மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா. ஸோ இது மத்துல் முத்தசில், 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சஅலூன். இந்த இடத்துல வசனத்துடைய முடிவில் ஒரு எழுத்து சுக்கூன் பெற்று வந்து அதற்கு முந்தைய எழுத்துல அலிஃப் மத்தாவோ வாவ் மத்தாவோ யா மத்தாவோ வந்துச்சு அப்படின்னா இது மத்துல் ஆரிதுடைய சட்டத்தை நம்ம எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இது முதல் ஆயாங்கிறதுனால இந்த மத்துல் ஆரிதில் 2 or 4 or 6 counts, 2, 4 அல்லது 6 ஹரக்கத்து வரைக்கும் நம்ம நீட்டி ஓதிக்கலாம். முதல் வசனத்தில் எத்தனை ஹரக்கத்து நீட்டி ஓதுறோமோ அதே தான் தொடர்ந்து நம்ம ஓதணும். இப்போ அடுத்த வசனத்துலேயும் இதே மாதிரி சட்டம் தான் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. வசனத்துடைய முடிவில் ஒரு லெட்டர் சுக்கூனில் வந்து அதற்கு முன்னாடி அலிஃப் மதா யா மதா வாவ் மதா வந்துச்சுன்னா 6. ஸோ அடுத்த வசனத்துலேயும் அதே தான் ஃபாலோ அப் ஆகுது. ஸோ முதல் வசனங்களில் நீங்கள் எப்படி எந்த ஹரக்கத் கொடுத்து ஓதுனீங்களோ தொடர்ந்து அந்த சூறா கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நீங்கள் அதே ஹரக்கத் கொடுத்து தான் ஓதணும். அப்போ நான் இப்போ ஒரு 4 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதுறேன். அம்ம யதசாஅலூன், 4 கவுண்ட்ஸ் கொடுத்து முடிக்கிறேன். சூரா நபாவுடைய இரண்டாவது வசனம். அனின் நபைல் அஸீம். அனின் நபைல் அஸீம்.
ஐன் ஃபத்ஹா நூன் கஸ்ரா அனி, அதுக்கப்புறம் ஷம்சியா நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். நப இ, இந்த இடத்துல அலிஃப் மத்தா இருக்குது, ஆனால் வந்து கீழே ஹம்சா கொடுத்துருக்காங்க. நீங்கள் நபா இல்னு சொல்லிடக்கூடாது. நப இல் லாம் சுக்கூன் இணைக்கிறோம். நப இல் அஸீம்.
அஸீம் ஐன் ஃபத்ஹா ஸால யா மத்தா. ஸோ மொதல் வசனத்தில் நம்ம பார்த்தோம், முதல்ல ஆரித் வசனத்துடைய முடிவில் வருது 2 or 4 or 6 counts. So அதை எப்படி நம்ம முடிக்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் முடிக்கணும். ஸோ வசனத்துடைய முடிவில் மீம் வந்திருக்கு, மீமுக்கு முன்னாடி என்ன இருக்குது? யா மத்தா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வசனத்தில் நான் ஒரு 2 கவுண்ட்ஸ் முடிச்சிருந்தேன் அப்படின்னா செகண்ட் வசனத்துலேயுமே நான் 2 கவுண்ட்ஸ் தான் முடிக்கணும். ஓகே. அனின் நபைல் அஸீம். ஃபஸ்ட்டு நம்ம 4ல் முடிச்சோமா? ஸோ அதனால் 4. ரெண்டு வசனத்தையும் ரிப்பீட் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்ம யதசாஅலூன் அனின் நபைல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.